நீதியிலோரே வளர்த்திடை முற்றத்தோர் மாநில முற்றும் குளத்தின் வண் கொண்டு குயவன் வனை.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயம் ஆதார ஆதாயத்தில் இன்று நாம் 1246வது மந்திரம் சிந்திக்க உள்ளோம்.
விளங்கொழியாய திரிசுடர் மாலை புழங்கு பராசக்தி தூங்கிருள் நீங்க களங்கொள்மணியுடன் காம வினோதம் உளங்கொழில் இலம்பியம் ஒன்று தொடரே. விளங்கொழியாய திரிசுடர் மாலை புழங்கு பராசக்தி தூங்கிருள் நீங்க களங்கொள்மணியுடன் காம வினோதம் உளங்கொழில் இலம்பியம் ஒன்று தொடரே.
இந்த பாடல் சற்று கடினமானதாக இருக்கிறத உணர்கின்றேன். 1245இல் உள்ளபடி சாதகர்கள் தமக்குள் விளங்கி கொண்ட பேரொளியாக இருக்கின்ற இறைவியானவள் தனது கழுத்தில் எப்போதும் பிரகாசமாக ஒளி வீசுகின்ற மணிமாலையை அணிந்திருக்கின்றாள். உயிர்களுக்குள் மிகுதியாக இருக்கின்ற ஆணவமலம் நீங்கி அவர்கள் தாம் யார் என்பதை உண்மையாக உணர வேண்டும் என்பதற்காக நீல நிற கழுத்துடன் இருக்கின்ற இறைவனோடு மிகுந்த அன்பு கொண்டு அவருடன் சேர்ந்திருந்து ஆணவ மலங்களை நீக்கி அருளுகின்றாள். கிடைப்பதற்கரிய இந்த பெரும் பேற்றை நீங்களும் அடைய வேண்டும் என்றால் இறைவியோடு தியானத்தில் எப்போதும் ஒன்றி இருந்து அவளை தொடர்ந்து கொண்டே இருங்கள் அப்படின்னு சரவணையா தளத்துல கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து இன்னொரு இதுல நம்ம பார்த்தோம்னு சொன்னா, ஒளி வீசும் மூலாதார சக்கரத்தின் அசைவு கீழ் நோக்கி செல்லாமல், இதான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. இந்த மூலாதாரம்ன்றது சிந்தித்து உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒன்று. அதிலேயே வீசுகின்றது அந்த அருட்பெரும் ஜோதி. அந்த ஒளி வீசும் மூலாதார சக்தியின் அசைவுவே என்ன சொல்றாங்கன்னா கீழ் நோக்கி செல்லக்கூடாது. அப்ப அதுதான் நம்மளுடைய கான்செப்ட். யோகா மூலமாக மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தியை தண்டோடத்தின் மூலமாக சக்கரங்கள் வழியாக ஆக்னியை அடைந்து தலைக்கு மேலே இருக்கக்கூடிய சிவத்தோடு ஒன்ற வேண்டும் அப்படின்றது தான் கான்செப்ட். அதுதான் இந்த பாடல்ல வந்து மாலையை போல பின்னி பிணைந்துள்ள சக்கரங்களின் வழியே மேல் நோக்கி செல்ல வேண்டும்ன்றாருங்க. இதற்கு மூலாதாரத்தில் ஏற்படும் அசைவினை வாயு வழியாக பேசாமல் கழுத்தில் உள்ள உண்ணாக்கின் வழியாக மூளைக்கு அனுப்ப வேண்டும். அங்கு அது தன் அதிர்வினை ஏற்படுத்தும். இவ்வாறு முயன்று நம் ஆற்றலை நம்மால் மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மூலாதாரத்திலிருந்து மேலே அசைவு கொண்ட தொண்டையில் வாய் சொற்களாக மாறும் சொற்களை பேசாமல் மனதில் நினைத்தால் அவை சிரசுக்கு சென்று அங்கு சிறு அதிர்வை ஏற்படுத்தும். இதுவே நுண்மையான சிரசை கடந்து செல்வது எனப்பன்னு சொல்லப்படுறாங்க. இப்போ ஒரு டெக்னிக்கலான விஷயம் சொல்றதா இங்க நம்ம உணர வேண்டியதா இருக்கின்றது. நம்ம சிவமல்லிகை அம்மா புக்கில் பார்த்தோம்னு சொன்னா, ஆதார யோகத்தால் 6 ஆதாரங்களிலும் ஒளிபெற செய்ய வேண்டும்னு சொல்றாங்க. இதனை அக்னி சப்தம் என்றும் கூறலாம், ஆதார மாலை என்றும் கூறப்படும். இவ்வாறு ஒளிபெற செய்த பின் சுவாசம் பிரம்மப்புரை வழியே உச்சிக்கு செல்ல சூரியன், சந்திரன், அதாவது பிங்களை இடைகளை அல்லது சிவம் சக்தி சிரத்தில் எழுந்தருள உச்சிக்கு மேலே ஒளிவட்டம் காணலாம். இவ்வாறு 7 ஆதார ஒளியோடு துரியம், துரியாதீதம் இவற்றின் ஒளியும் இணைத்து பிரகாசமாக விளங்கும். இதை நவரத்ன மாலை என்று சித்தர்கள் வர்ணிப்பர்னு அவங்க கொடுத்திருக்கின்றாங்க. வாருங்கள் அம்மா, கிருத்தி அம்மா வணக்கம்.
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். இன்றைய மந்திரத்தை என்னோட தெளிவுக்காக ஒரு முறை வாசிக்கிறேன். அழகேசனையா சொன்னதையும் நம்ம கேட்டோம். இது ஒரு கிரியா யோகத்தை சொல்லும், அதாவது ஒரு மந்திரம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதையே தான் அவரும் சொன்னாரு. விளங்கொழியாய விரிசுடர் மாலை. இப்போ விரிசுடர் மாலைன்னு ஒரு விஷயம் பத்தி பேசணும். அது வந்து எங்கனும் விலங்கு ஒளியாக மாறுகிறது. விலங்கு ஒளினா விளக்கத்தை தரக்கூடிய ஒரு விலங்கு, அதாவது வெளிச்சம் அப்படின்னு எடுத்துக்க. முதல்ல பாடல முழுச பார்த்தலாம். விளங்கொழியாய விரிசுடர் மாலை துளங்கு பராசக்தி தூங்கு இருள் நீங்க, தூங்கிருள் நீங்க, களங்கொள் மணியுடன் காம வினோதம் உளங்கொள் இளம்பியம் ஒன்று தொடரே அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ இந்த மூன்றாவது வார்த்தை வந்து களங்கொள் மணியுடன் காம வினோதம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல என்னது, எது களங்கொள் மணி அப்படின்னாக்கா, நம்ம புறமா பார்க்கும் பொழுது திருநீலகண்டன், அதாவது எம்பெருமான் நம்முடைய ஒரு நன்மைக்காக இந்த ஆலகால விஷத்தை விழுங்கி கண்டத்துல வைத்திருக்கிறாரு. சோ அவர் தான் களங்கொள் மணி. அப்போ அந்த களங்கொள் மணி அப்படிங்கிறது வந்து தொண்டை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்போ களங்கொள் மணியுடன் காம வினோதம். அப்ப தொண்டையுடன் காம வினோதம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சிவசக்தி ஐக்கியம். அப்போ காமம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இச்சை, விருப்பம் அப்படிங்கிறத தாண்டி கூடுதல் அப்படின்னு நம்ம வைக்கலாம். அப்போ காம வினோதம் அப்படின்னா இந்த இடத்துல கூடுதல். எது கூடுதல்? உளங்கொள் இலம்பியம் ஒன்று தொடரே அப்படின்றார். இலம்பியம் அப்படின்னாக்க அந்த வார்த்தைக்கு வந்து கீழிருந்து, அதாவது கீழிருந்து வந்து தங்கக்கூடிய அந்த உண்ணாக்கு பகுதி, அததான் இலம்பு, இலம்பியம் அப்படின்னு சொல்றாங்க. இலம்பியம்க்கு உண்ணாக்கு அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அப்ப இந்த தொண்டை, அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உள்நாக்கு, நம்ம வந்து அதை வந்து சிவமூலம்னு கூட சொல்லுவோம். அந்த இடத்துல எது வருகிறது அப்படின்னா உளங்கொள் இலம்பியம். அப்போ உள்ளத்தில் இருந்து எழும்பக்கூடியது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. அப்போ இது வந்து உடலுக்குள்ள நிகழக்கூடியது. நம்ம வந்து இப்படி பார்த்தோம்னாக்க இந்த உலகினரை ஆழத்திலிருந்து மேலே ஏற்றி இறையம்பெருமானோடு கலக்கக்கூடிய காம வினோதம் அப்படின்னா என்ன? நம்ம உலகியலா என்ன யோசிச்சு என்ன பேசினாலும் அது என்ன ஆகும், மீண்டும் மீண்டும் நாம் நம்மை வந்து இந்த உலகை நோக்கி திருப்பும் இல்லைங்களா? அந்த செயலை செய்வது எது அப்படின்னு நீங்க மெயினா பாத்தீங்கன்னா, இந்த மனசு நினைக்கிறத தாண்டி இந்த வாய் சொல்லக்கூடிய அந்த வாக்கு. நீங்க ஒன்னும் இல்ல, ஒரு சாதாரணமா ஒரு நல்ல கெட்ட விஷயம் பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் அப்படிதான் இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லிடுறோம் நம்ம. சொன்ன உடனே என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க போய் இன்னொன்னு சொல்லுவாங்க, அவன் உன்னை பத்தி இப்படி சொன்னான், உன்னை அவன் போய் இன்னொன்னு சொன்னான், அவன் போய் உன்னை வந்து இப்படி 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 எல்லாம் சொன்னான், உடனே அவன் வந்து நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க, என்னை பத்தி ஏன் இப்படி எல்லாம் பேசுற, இல்ல அவன் வேற என்ன சொல்லுவான், அவன் அப்படிதான் இப்படிதான் பேசிட்டே இருப்பான். So it is keep on punching back on us. நமக்குள்ளே நம்முடைய எதிர்வினையாக திரும்பி வந்து கொண்டே இருக்கும். இது ஒரு வகையான திரும்பி வருது. இன்னொன்னு, மனசுல நினைக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாம் சத்சங்கம் எல்லாம் சொல்றோம் நம்ம. இந்த இப்ப சத்சங்கத்துல இருக்கோம், அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ரொம்ப நல்லா சொல்றாங்க இவங்க, ரொம்ப நல்லா சொல்றாங்க இவங்க, அவ்வளோ புரியுது, அவ்வளோ அழகா இருக்கு, இவ்வளோ நாலேஜ் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா உள்ள ஒரு சின்ன மமதை வந்துரும். ஒண்ணு என்ன சொல்லுவாங்க, ஆமா நம்ம தான் பெரிய ஆளு இங்க அப்படின்னு ஒரு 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 சின்ன ஆணவம் வந்துரும். வந்த உடனே என்ன செய்வாங்க, அப்படி இப்படின்னு டிக்டேட் பண்ணுவாங்க. இல்லைன்னா எதிரில் இருக்கிறவங்களை மட்டம் தட்டி பேசுவாங்க, இல்ல தன்னுடைய பெருமையை பேசிக்கொள்வார்கள். தான் எதுக்கு வரும், இது தனக்கு என்ன செய்யுது, நம்ம ஏன் இதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கா. அப்போ அந்த மாதிரி இந்த வாக்கு வந்து என்ன செய்யும் அப்படின்னா, நன்மை எல்லாமே நன்மை அப்படின்னு நம்ம எடுத்துட்டா கூட அது மீண்டும் நம்மை ஆணவத்தில் ஆழ்த்தும். எல்லாமே தீமை என்று வைத்தால் கூட அது நம்மை மீண்டும் மீண்டும் இந்த சூழலில் ஆழ்த்தும். அதனாலதான் என்ன சொல்றாரு, உளங்கள் இளம்பியம் ஒன்று தொடரே. அப்ப நீ இந்த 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 வாக்கு வந்து இந்த உள்ளே இருந்து எழும்பக்கூடிய இந்த எண்ணங்களை நீ வாக்காக்கி கொண்டே இருக்கும் வரை என்ன நடக்கும் அப்படின்னாக்க, உலகியலா நீ ஆழ்ந்து கொண்டேதான் இருப்பாய் அப்படிங்கிறதான் ஒரு இடத்துல. ஆனா இந்த இடத்துல இந்த களங்கொள் மணியுடன் காம வினோதம் செய்யக்கூடிய அந்த சக்தியினுடைய இருளானது எத்தகைய இருள் அப்படின்னாக்க, துளங்கு பராசக்தி நமக்கு விளக்கி காட்டக்கூடிய விலங்கு ஒளி. அப்ப அந்த அந்த உள்ளே துலங்குகின்ற பராசக்தி நமக்கு விளக்கு ஒளியாக இருந்து நமக்கு காட்டி தருகிறாள். எதை காட்டி தருகிறாள்? விரி சுடர் மாலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது இந்த இடத்துல. இந்த விரி சுடர் மாலை அப்படிங்கிறது நம்ம வந்து நிறைய பொருள் எடுத்துக்கலாம். ஆதாரங்களை நம்ம உடலுக்குள்ள பார்க்கும்போது ஆதாரங்களில் இருந்து எல்லா ஆதாரங்களும் ஒன்று சேர்ந்து எதை மாலைன்னு சொல்லுவோம்? ஒரு ஒரு 10 பூ கட்டி நீளமா வச்சிருந்தா அது சரம்னு சொல்லிடுவோம் இல்லைங்களா? அது மாலை இல்லை. அப்ப மாலைன்னா என்னது? அது அது வட்ட வடிவுல ஒன்றோடு இரண்டு முனைகளும் கட்டி இருக்கக்கூடியதுதான் மாலை இல்லைங்களா? அததான் மாலை. நீங்க எவ்வளவோ பெரிய சரம் வச்சிருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, நீளமா சரம் தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த மாலைங்கிறது எப்படி எதை சொல்லுவோம்னா, இரண்டு முனிகளும் கட்டி இருக்கக்கூடியதுதான் மாலை. இந்த மாலையிலயும் நிறைய நிறைய இது இருக்கு, நிறைய அது பேர் என்ன, விதங்கள் இருக்கு, வகைகள் இருக்கு. நிலை மாலை அப்படின்னு ஒண்ணு சொல்லுவோம். அது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அது கட்ட மாட்டோம். ஆனா அதற்கு மேல் வந்து நம்ம அந்த மாத்தக்கூடிய அந்த இடத்துல ஒரு கட்டம் கட்டி அந்த அந்த இடம் ஒரு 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 முடிச்சிருக்கும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடியதுதான் மாலை. அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாலை, அததான் மாலைன்னு சொல்றோம். அப்ப இந்த இடத்துல விரி சுடர் மாலை அப்படின்னா, சுடர்னா நமக்கு தெரியும் ஒளி. அப்போ ஒளி விளங்கக்கூடிய ஒளி வளர்ந்து கொண்டே செல்லக்கூடிய விரி அப்படிங்கிறது வந்து ஆக்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சொல்.
சூரியன் விரிகிறான் அப்படின்னு சொல்லுவோம், பூ விரிகிறது அப்படின்னு சொல்லுவோம், பூ விரிந்து இருக்கிறதுன்னு சொல்லுவோம். அப்ப இது ஒரு ஆக்ஷன் செயல். அப்ப அந்த அந்த இடத்துல செயல் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த எங்கே அது எப்படி இருக்கிறது, மாலையாக தொடுக்கப்பட்டு இருக்கிறது. எங்க நம்மளுடைய ஆதாரத்தை நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஆதாரத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அனைத்தும் ஒரே லயத்தில் இணைந்து உள்ளே இருக்கக்கூடிய இருளை, தூங்கு இருள், நீங்க அந்த இடம் என்ன நடந்துட்டு இருக்கு, அந்த உள்ள மூலாதாரத்துல அந்த அந்த சுருள் வந்து தன்னுடைய பயமற்று என்ன பண்ணிட்டு இருக்குன்னா அறியாமையில மயங்கி இருந்தது. அதை தேவி என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா துளங்கு பராசக்தி. அப்ப அவ வந்து நமக்கு வந்து அதை துளக்கி காட்டி அதை மேலே எழுப்பி அத்தனையும் மாலையாக ஒரே லயமாக மாற்றி நம்முடைய விளக்கு ஒளியாக அவள் வந்து விலங்கு ஒளியாக மாற்றி இருக்கிறாள். அப்போ வந்து பேரண்டத்தோடு பிரபஞ்ச அறிவோடு நம்மை விளங்க செய்கிறாள் அப்படிங்கிறதா இந்த முதல் ரெண்டு வரியில இருக்கக்கூடிய ஒரு பொருள். அடுத்தாப்புல என்ன சொல்றாரு, களங்கொள் மணியுடன் காம வினோதம் உளங்கொள் இயம்பியம் ஒன்று தொடரே. அப்ப இதெல்லாம் நடந்துருச்சுன்னா என்ன நடந்துச்சுன்னா, தேவி உள்ளிருந்து நம்முடைய மூலாதாரத்திலிருந்து மேலே எழுப்பி நம்மளுடைய அறிவை ஞான சூன்யத்திலிருந்து ஞான பேரொளியாக மாற்றி அந்த பிரபஞ்ச பேரறிவோடு இணைத்த பொழுது களங்கொள் மணியுடன் காம வினோதம். அப்ப இந்த இடத்துல நம்முடைய அந்த நாதம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, என்னைக்குமே இந்த வாக்கு, நாக்கு, தொண்டை இது எல்லாமே எதோடு சம்பந்தப்பட்டது அப்படின்னாக்கா நாதத்தோடு சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, சிவசக்தி ஐக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய உயிர், ஆன்மா, உடல் மூன்றும் இங்கே ஒன்று சேர்ந்து எங்க அந்த சிவமணி என்று சொல்லக்கூடிய இந்த உண்ணாக்கு பகுதியில ஒன்று சேர்ந்து புலங்கொள் இளம்பியம் ஒன்று தொடரே அப்படின்னா அந்த வாக்கு, மனம், செயல் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல நாதம் எழும்பும். அப்ப நாதம் எழும்பும் போது சுழுமுனைக்கு இந்த உள்நாக்கிலிருந்து மேலே சுழுமுனை பரவும். அந்த சுழுமுனையிலிருந்து சிரசை சுற்றி நம்முள் நாதம் பரவுவதை நம்மால் உணர முடியும் அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நாதம்ங்கிறது ஒரு ஓசை மட்டுமல்ல, ஓசையும் கேட்கும். அது வந்து ஒரு ஒருத்தரோட தன்மையை பொறுத்து. ஆனா அது ஒரு உணர்வு நிலை. அந்த உணர்வு நிலை வந்து பலருக்கு ஸ்பந்த உணர்வாகவும் தோன்றும், ஒரு சிலருக்கு நாதமாக தோன்றும். அது வந்து அவங்க நம்ம எந்த நிலையில இருந்து நம்ம கேட்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்துதான் முக்கியம். சோ இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப சூட்சுமமா ஒரு மேலோட்டமா நம்ம புரிஞ்சுக்கணும்னா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, சிவசக்தி ஐக்கியம் நிகழும். எங்கே நிகழும்? விசுத்தியில் நிகழும். அந்த சிவசக்தி ஐக்கியம் விசுத்தியில் நிகழும் பொழுது என்ன நடக்கும்? நம்முடைய எண்ணம், மனம், செயல் மூன்றும் ஒன்று சேர்ந்து மேல் எழும்பி நம்மை சுற்றி நாதம் பரவும். எங்கே பரவும்? முதல்ல சிரசுக்கு மேல துவங்கி சிரசுக்கு பின்னால் பிடரி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல துவங்கி முழுவதுமாக படரும் அப்படிங்கிறது ஒரு செய்தி. அதான் விலங்கு ஒளியாய விரி சுடர் மாலை அப்படின்றாங்க. அப்போ உள்ளும் புறமும் ஒன்றாக நம்முள் வெளிச்சம் பரவும் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இது வந்து மேலோட்டமா நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது. கிரியையில உள்ள போய் சொல்லணும் அப்படின்னாக்க இந்த நாதம், இந்த ஆ ஊ மா என்று பிரணவத்தை நம்ம உச்சரிக்கிறோம் இல்லையா? இந்த பிரணவத்தை உச்சரிக்கும் பொழுது இந்த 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 உணர்வு நிகழும். இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இடத்துல நம்ம வந்து தேவியை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ தேவியினுடைய பீஜம் காம பீஜம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த காம பீஜம் ஹ்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காம பீஜத்தை சொல்லும் பொழுதும் இதே தன்மை நம்முள் மலரும். அப்ப அந்த ஹ்ரீம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை எங்க வந்து நிற்கும் அப்படின்னாக்க இந்த தொண்டையோட முடிவுல வந்து நிற்கும், விஷுப்தியில வந்து நிற்கும். விஷுப்தியிலிருந்து மேலே ஏறும். மேலே ஏறும் பொழுது நம்மை சுற்றி நாம் இது பரவும். அதனாலதான் இந்த இடத்துல வந்து களங்கொள் மணியுடன் காம வினோதம். அப்ப இந்த மூன்றாவது வரிதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. இதை எழுப்பக்கூடிய பீஜமாக தேவியினுடைய பீஜமும் திகழ்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல வந்து திருமூலர் நமக்கு சொல்லித்தராரு. சோ இதை பக்தியா பாக்குறதுனா பார்க்கலாம், ஞானமா பாக்குறதுனா பார்க்கலாம், யோகமா பாக்குறதுனா பார்க்கலாம், கிரியையா பாக்குறதுனா பார்க்கலாம். எத்தகைய வழி, எல்லா வழியிலும் நமக்கு நின்று நம்மை ஆண்டு நமக்கு நல் வழியை காட்டக்கூடிய ஒரு மந்திரமாக இது அமைகிறது அப்படிங்கிறதான் என்னோட புரிதல். அதை உங்களோட பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. ஒரு கல்லை வந்து பட்டை தீட்ட தீட்ட நல்ல ஒளி ஒளி வரும் அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த பாடலை வந்து பலவிதமா நீங்க பொருள்பட பட்டை தீட்டி உணர்த்தியுள்ளீர்கள். மிக்க நன்றிங்கம்மா. வாருங்கள் ஐயா, அர்த்தனார் ஐயா, வணக்கம்.
வணக்கம். இதுல என்னன்னா, நான் எப்பவுமே இந்த பக்தி இலக்கியம் சொல்லிக் கொடுக்கும்போது நான் பசங்களுக்கு சொல்லுவேன், எந்த ஒரு விஷயமும் கீழே போனா மலம், மேலே போனா நலம். அதுதான் ஆன்மீகத்தோட எசன்ஸ், அந்த சாரம். அதுதான் கீழே போனா மலம், மேலே போனா நலம் அப்படிங்கிறது.
அப்ப என்னன்னா, நமக்கு வந்து திட உணவு திரவ உணவை நம்ம மேல கொண்டு போக முடியாது. அப்ப எதை மேல கொண்டு போக முடியும்னா காற்றை மட்டும்தான் மேல கொண்டு போக முடியும். அந்த காற்றை மேல கொண்டு போகும்போது எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு நமக்கு ஔவையார் வந்து சொல்லி தராங்க. மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து, அது சொல்லி அப்படியே கபாலம் ஏற்றுதல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கபாலம் அப்படின்னா அந்த தலைப்பகுதி, அங்கதான் சகசிராதாரம் அப்படின்னு சொல்றோம். என்னோட மாணவர், அப்புறம் அவர் நண்பர், குரு எல்லாமே எடுத்துக்கலாம். அது மாதிரி வந்து அவன் சொன்னான் என்கிட்ட, நான் மாலை போட்டிருக்கேன் அப்படின்னா. எந்த கோயிலுக்கு போறதுக்குடா அப்படின்னு கேட்டேன். ஆறுபடை வீடு போறதுக்கு அப்படின்னா. நான் சொன்னேன், தினந்தோறும் நான் ஆறுபடை வீடு போய் வரேன்டா அப்படின்னு. நான் போல, சும்மா அவன்கிட்ட சொன்னேன் விளையாட்டுக்கு. அது எப்படி அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன், மூலாதாரத்துல தொடங்கி ஆக்னி வரை எண்ணி பாடுறா அப்படின்னு. எண்ணி பார்த்துட்டு 6, ஆஹா இதுதான் ஆறுபடை வீடா அப்படின்னு சொன்னான். அது மாதிரி அந்த ஆறு அப்படிங்கிறது எங்கெல்லாம் நம்ம ஆறு அப்படின்னு வருதோ அங்கெல்லாம் நம்ம திருமூலரே சொல்வாரு, ஆறு விரிந்தனன் அப்படின்னு சொல்வாரு. அந்த ஆறு அப்படிங்கிறது விரிந்து கொண்டே போகும். அது அறிவுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த ஆதாரம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, விரிந்து கொண்டே போகும். அந்த விரிந்து கொண்டே போறது மாலையாக மாறும். அந்த மாலை ஆகிறது யாருக்கு அப்படின்னா கண்டிப்பா பராசக்திக்கு தான். ஏன்னா அது சிவனுக்கு போச்சுன்னா மாலைங்கிற வார்த்தை தார் அப்படின்னு மாறிடும். கிருத்திகாவுக்கு அபிராமி அந்தாதி தெரியும், அதை விட காப்பு செய்யுள் நல்லா தெரியும் அவங்களுக்கு. அது எப்படி தொடங்குது பாருங்களேன், தாரமர் கொன்றையும். இந்த தார் அப்படிங்கிறது ஆண்கள் அணிந்து கொள்ளக்கூடிய மாலை, தாரமர் கொன்றையும். அடுத்தது அம்மாக்கு செண்பக மாலையும். இந்த மாலைங்கிறது தான் அம்மாக்கு செண்பக மாலையும். சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியை நிற்க கட்டுரையே அப்படின்னு அந்த பாடல் காப்பு செய்யுள் இருக்கும். அதுல மாலை அப்படிங்கிறது அம்மாவுக்கு உரியது. அதனால வந்து நம்முடைய மூலாதாரத்துல இருந்து ஆக்ஞை வரைக்கும் நம்முடைய சிந்தனையால் விரிவடைந்ததுன்னா முதல்ல அது வந்து ஒளி பெறும், ரெண்டாவது அது மாலையா மாறும், அது வந்து அம்மைக்கு போய் சேர்ந்துரும். அப்படி அம்மை வந்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அந்த இருள் அப்படிங்கிறது நீங்கும். இருள் நீங்க நீங்க நம்முடைய ஆன்மாவானது கூடுதலாக ஒளி பெறும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு இது எங்க புரியும் நமக்கு அப்படின்னா, சமைச்சு முடிப்போம், சாப்பிடுவாங்க. சமைச்சு சாப்பிட்டு முடிச்ச உடனே பாத்திரத்தெல்லாம் கொண்டு போய் எங்க போடுவாங்கன்னா ஜிங்க்ல போடுவாங்க. எதுக்கு போடுறாங்க? விளக்கறதுக்குன்னு சொல்லுவோம், துலக்கறதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பாத்திரம் துலக்கு அப்படின்னு சொல்றதும் இருக்குது இன்னைக்கு. அது மாதிரி அதனால்தான் துலங்கு அப்படின்னு வருது. அப்படி மாலையாக 6 ஆதாரங்களையும் ஏற்றுக்கொண்ட அம்மையானவர் நமக்கு ஒளியை கொடுக்கிறார்கள். ஒளியை கொடுக்க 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 நம்மை பற்றி இருந்த இருள், தூங்கிருள் அப்படின்னா பற்றி இருந்த இருளானது நீங்கிவிடும். அப்படி நீங்கின பிறகு அந்த இருள் நீங்கிடுச்சுன்னா நம்ம வந்து நீலகண்டம், நாங்கெல்லாம் வந்து காய்ச்சல் வந்தாலும் சரி, வயிற்று வலி எந்த நோய் வந்தாலும் சரி, இரவுல சொல்வோம், செய்வினை தீண்ட பெறா திருநீலகண்டம், தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். இதை சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒரு காய்ச்சல் வந்தது டாக்டர் கிட்ட போகணும் அப்படிங்கிறது சரிதான். ஏன்னா டாக்டர் பிழைக்கணும்ல, அவர் எழுதின மருந்தெல்லாம் வாங்கிக்கணும், மருந்து கடைக்காரன் பிழைக்கணும். ஆனா நம்ம பிழைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா, நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, இது எங்களுக்கு சின்ன வயசுல இருந்து எனக்கு எங்க வீட்டுல சொல்லி கொடுத்தது. வயிற்று வலியோ எதுவா இருந்தாலும் சரி, முதல்ல கூற்றாயினவாறு பாடி ஓதிடணும். அதுக்கப்புறம் செய்வினை தீண்ட பெறா திருநீலகண்டம், தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம், திருநீலகண்டம் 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 சொல்லணும். அதுவும் 8 எழுத்து வருங்க அதுல. அதனால செய்வினை தீண்ட பெறா திருநீலகண்டம், தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். அது சொல்லி முடிச்சுட்டு பேராயிரம் பரவி வானோர் எத்தும் பெம்மானை ஓதிடணும். அது மாதிரி சொல்வோம். அந்த நீலகண்டம் அப்படிங்கிறது அங்கே சிவனோடு இணைந்து இருக்கக்கூடிய, ஒருமித்து இருக்கக்கூடிய, அதாவது சிவனை சிங்கிளாவும் சக்தியை சிங்கிளாவும் பார்க்க கூடாதுங்க. நம்ம எப்பவுமே மிங்கிளாதான் பார்க்கணும். அதனால வந்து அப்படி பார்த்தால் நம்மளுடைய, அதாவது நம்முடைய பிறவி என்பது நீங்கும். பிறவி என்பது நீங்கின பிறகு ஆன்மா என்பது ஓங்கும். ஒரு நிமிஷம். ஆன்மா என்பது ஓங்கும். அப்படி ஓங்கும் போது நமக்கு நம்முடைய ஆன்மா சிவசக்தி மயமாகவே ஆகிவிடும். அதை தான் கிருத்திகா அடிக்கடி சொல்லுவாங்க, சாயுச்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாயுச்சிய நிலையை பெறுவதற்கு இந்த பாடல் வழிகாட்டுகிறது. இதை நாம் ஓதி உயர்வோமாக. நன்றி. கிருத்திகா, ஏதாவது பிழை இருந்தா சொல்லுங்க. நன்றி.
என்ன பிழை ஐயா, கரெக்டா சொல்லியிருக்கீங்க. அந்த அந்த அதுவும் அந்த அந்த தாருக்கும் மாலைக்கும் நீங்க கொடுத்த அந்த விளக்கம் ரொம்ப அற்புதம். நன்றி ஐயா, மிக்க நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா. வர வர ஐயா அவர்கள் கதைகளோடு நம்ம பாடலை விளக்க முற்பட்டிருக்கிறது ரொம்ப ஒரு வித்தியாசமான அணுகுமுறை, நல்ல ஒரு புரிதலுக்கும் நன்றாக இருக்கும். மிக்க நன்றிங்க ஐயா. கீழ்த்தளத்தில் இருக்கிற யாராலும் பேச விரும்புகிறீர்களா? இன்னைக்கு ரெண்டு பேருமே வரல போல இருக்கு. தளத்தை நிறைவு செஞ்சிடலாங்களா ஐயா? பாடுறீங்களா இல்ல முடியுமா?
சார் வேணா தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும், தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை, தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரதம்பாகத்து உமை மைந்தனே. உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும், அபிராமி அந்தாதி எப்போதும், சீர் அபிராமி அந்தாதி எப்போதும், உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா. மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. 5 4 3 2 1.